நண்பர்களுக்கு வணக்கம். நான் ஜோதிடர் ஜேஜே. இந்த பதிவில் நம்ம கேது பகவானை பற்றி பார்க்கலாம். கேது அப்படின்னு சொன்னாவே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது அவர் ஞானகாரகன், மோட்சகாரகன் அப்படிங்கிறது தான். அது கரெக்டு தான். கண்டிப்பாக அவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் நமக்கு கொடுப்பார். ஆனால் அதுக்குள்ளே நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுத்துருவாருங்க. கேதுவோட தசையை கடந்து வந்தவங்களுக்கு அவங்ககிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க கேது எப்படி கற்றுக் கொடுத்தாருன்னு. அவரோட தசை நடக்கிறப்போ அது முடியும் போது கண்டிப்பாக நமக்கு ஒரு ஞானம் கிடைச்சிருக்கும். சரி, அவர் எந்த மாதிரியான ஞானத்தை கொடுப்பாரு, எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறது மட்டும் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அவர் எந்த ஸ்தானங்களில் நிற்கிறாரோ, எந்த ஸ்தான அதிபதிகளோட தொடர்பு கொள்கிறாரோ அது மூலமாக நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும். பொதுவாக கேது, ராகு, சனி இந்த மாதிரி கிரகங்கள் வந்து 3, 6, 10, 11 இந்த மாதிரி இடங்களில் நிற்கிறப்போ நல்லது அப்படின்னு சொல்கிறோம். ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் சில சிரமங்களையும் கொடுப்பாங்க. இப்போ ராகு 3ல இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவர் முரட்டு தைரியத்தை கொடுப்பாரு. ஜாதகர் தடாலடி முயற்சி எடுப்பார். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இளைய சகோதரம் இருக்கார் இல்லைங்களா, அதாவது ராகு 3ல இருக்கிறவங்க இளைய சகோதரர் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட இந்த ராகுவோட குணம் தெரியும். ஆனால் கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அந்த பாவத்தை சுருக்குவார். அதோட மட்டும் இல்லாமல் அவரோட இணைந்த கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்களோட காரகமும் சுருக்கப்படும். இவருக்கு பிடிச்ச ஒரே ஃப்ரெண்டு அப்படின்னா குரு பகவான். ஏன்னா ரெண்டு பேருமே ஆன்மீக குருக்கள், நமக்கு பேரின்பம் என்ன அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குறவங்க. சரி, இப்போ கேது பகவான் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அங்கே எப்படி செயல்படுவார் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். சரி, இப்போது அவர் கேது பகவான் 1ஆம் பாவத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் என்ன பண்ணுவார்னா, ஜாதகர் வந்து ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பார், யாரையும் மதிக்காமல் இருக்கிறது, அர்த்தமில்லாத கோபம் வரும், எதுக்குன்னே இல்லாமல். இப்போ வெளியாளுகிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ இல்லையோ, வீட்டு உறவுகள்கிட்ட அவங்க ரொம்ப அடமெண்ட்டாக நடந்துக்குவாங்க. ஆனால் காலம் செல்ல செல்ல, அதாவது 3 வருஷம் 4 வருஷம், மொத்தம் 7 வருஷம் இல்லைங்களா கேதுவுக்கு, போக போக பார்த்தீங்கன்னா அவர் எந்த விஷயம்லாம் வேணும்னு சொல்ல ரொம்ப பிடிவாதமோ அடமெண்டாக இருந்தாரோ அதையெல்லாம் அவரே வேணாம்னு சொல்ல வைப்பார் இந்த கேது பகவான். முதல்ல யாரையும் மதிக்காமல் தான் தோன்றித்தனமாக இருந்தவங்க இப்போ கொஞ்சம் பெருந்தன்மையாக நடந்துக்க ஆரம்பிப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்த கோபமெல்லாம் இப்போ ஞானமாக மாறி இருக்கும். இதெல்லாம் கேது கற்றுக் கொடுக்கறதுனால அவங்களுக்கு பின்னாடி வர வாழ்க்கையை வந்து எப்படி வாழணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைச்சி நல்லா வாழ்வாங்க. இப்படித்தான் அவர் ஒவ்வொரு ஸ்தானத்துக்கு உண்டான பலன்களை கொடுப்பார். இப்போ 3ஆம் ஸ்தானம், அதாவது 3வது இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3ல கேது இருக்கிறவங்க இல்லாது 3ஆம் அதிபதி கேது கூட சம்பந்தப்பட்டிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இளைய சகோதரம் இருக்காதுங்க. சப்போஸ் இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அந்த இளைய சகோதரருக்குமான உறவு முறை அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது இல்லை. அதே போல தான் 4ல நிற்கிற கேது தாயாரோட உடல்நிலையை கொஞ்சம் பாதிப்பார்.
இல்லை அப்படின்னா தாயார், அதாவது தாயாருக்கு முடியாமல் ஜாதகர் மேலே ஆசையெல்லாம் இருக்கும், அந்த ஜாதகர் மேலே ஆசை பாசம்லாம் இருக்கும். ஆனால் அந்த அவங்களோட உடல்நிலையோ இல்லை பொருளாதார நிலையோ ஜாதகருக்கு தேவையானவற்றை செய்ய முடியாமல் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பாங்க. 5ல் நிற்கிற கேது என்ன சொல்லுவார்னா, அவங்கள பார்த்தீங்கன்னா 5ல் கேது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் முதல் குழந்தை பெண் குழந்தையாக தான் இருக்கும். பூர்வீகம் பூர்வீக சொத்து அப்படிங்கிற அட்டாச்மெண்ட் எல்லாம் பெருசாக இருக்காது இவங்களுக்கு. 6ல் நிற்கிற கிரகம் பேச்சு திறமை கொடுப்பாரு, எதிரிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் 7க்கு 12ஆம் இடமா வருது இல்லைங்களா? அப்போ இவங்களுக்கு நல்ல நண்பர் யாரு, நம்மளை சுற்றி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத புரிய வைப்பார். சில கஷ்டங்களை கொடுத்து தான் அதில் நமக்கு புரிய வைப்பாருங்க. 7ஆம் இடம் சொல்லவே வேண்டியதில்லை. இப்போ உள்ள பெரிய பிரச்சனையே 7ல ராகு கேது இருக்கிறது தான். 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலத்திர ஸ்தானம். அங்கே கேது பகவான் பலமாக இருந்தார்னா, அதாவது குருவோட பார்வையோ வாங்கியிருந்த பிரச்சனை இல்லை, அல்லது 7ஆம் அதிபதி இருப்பார் இல்லைங்களா, அவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி இருந்தால் திருமணத்தில் பெரிய பிரச்சனைகள் வர்றதில்லை. இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம திருமணம் வரன் தேடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கொஞ்சம் பொருத்தம் கரெக்டாக பார்த்து சேர்த்து வைக்கணும். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம். அதுபோக வம்பு வழக்கு இதையெல்லாம் கொடுக்கறது. மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களோட துணை இருக்காங்க இல்லைங்களா, கணவரோ மனைவியோ, அவங்க ஃபேமிலி வழியாக சில பிரச்சனைகளை கொடுத்து சில சிரமங்களை கொடுப்பார். அதனால 8ல் கேது இருந்தாலும் நம்ம திருமண பொருத்தம் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்த்து வைக்கணும். 9ல் கேது, 9ஆம் அதிபதியோ இல்லை 9ஆம் இடத்துலோ கேது சம்மந்தப்பட்டிருக்கும் போது தந்தையாரோட ஆதரவு அவங்களுக்கு அவ்வளவா கிடைக்கிறது இல்லை. அதாவது தந்தையார் வந்து கொஞ்சம் வறுமையில் இருப்பார், அது மாதிரி நிலைமை இருக்கும். இல்லை பொருளாதாரத்தில் நல்லா வலுவாக இருந்தாங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமான உறவு முறை வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது இல்லை. இல்லை அப்படிங்கிறப்போ தந்தையாரோட உடல்நிலை பாதிக்கப்படும். ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிப்பை கொடுப்பாருங்க. கண்டிப்பாக இறுதியில் வந்து நல்ல பலன் கிடைக்கும். தந்தைக்கும் அவருக்குமான ஒரு புரிதல் ஏற்பட்டு அது காலத்துக்கும் தொடருமாறு இருக்கும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். தொழிலில் அதாவது முதலீடு பண்ணி தொழில் செய்கிறவங்க வந்துட்டு ப்ராஃபிட்டில் ரொம்ப எதிர்பார்க்கக்கூடாதுங்க. போதும் அப்படிங்கிற மனநிலை வேணும். அப்படி தொழில் செஞ்சால் கேது வந்து நல்லதை பண்ணுவார். இல்லை கொஞ்சம் ஆசைப்பட்டு அதிகமாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிக்கல் கொடுத்துருவார் கேது பகவான். 11ஆம் இடம் உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் பிடிச்ச இடம் 11ஆம் இடம் லாபஸ்தானம். அங்கே வந்து எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது தான், லாபத்தை கொடுப்பாங்க. நம்ம கேது பகவான் என்ன பண்ணுவார், பணம் அப்படிங்கிற லாபத்தை அதிகமாக கொடுக்க மாட்டாருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்மீகம் அப்படிங்கிற ஞானத்தை கொடுப்பார். உலக நிகழ்வுகளை நமக்கு கற்றுக் கொடுத்து அதன் மூலமாக ஆன்மீகத்தை கற்றுக் கொடுப்பார். 11ஆம் இடத்துல கேது இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகமோ ஜோதிடமோ இதிலெல்லாம் கொஞ்சம் ஆர்வமாக இருப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு கிடைக்கிற லாபம்.
12ஆம் இடம் மோட்சஸ்தானம், கேதுவுக்கே உரிய ஸ்தானம். ஏன்னா கேது வந்து மோட்சக்காரன் இல்லைங்களா? அந்த இடத்துல அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களை சுத்தப்படுத்துவார். உங்கள்கிட்ட இருக்கிற தப்பு, அறியாமை இது எல்லாத்தையும் தொடச்சி எரிஞ்சிட்டு உண்மையான ஞானத்தை கொடுத்து மோட்சத்தை அடை வைப்பார் கேது பகவான். கேதுவுக்கு பிடிச்ச கடவுள் பார்த்தீங்கன்னா பிள்ளையார். அதுவும் அரச மரத்தடி பிள்ளையார் இருக்காருங்களா, அவர் தனியாக அவர் பாட்டுக்கு உட்காந்துருப்பார், எது மேலேயும் பற்று இல்லாமல். அவரை தான் இவருக்கு பிடிக்கும். அப்போ அரச மரத்தடி பிள்ளையாரை வழிபடுறது கேது தசை நடக்கும்போது நம்ம ரொம்ப நல்லதாக நன்மையை கொடுக்கும். கேது தசை நடக்கும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க, எது மேலேயும் ஆசை வைக்காதீங்க, அதுதான் முக்கியம். இங்கே உங்களுக்கு எது தேவை, எது நல்லதுன்னு ஆண்டவன் நினைக்கிறாரோ அது உங்களுக்கு வந்து சேரும். இந்த பதிவின் இறுதியில் கேது மந்திரம், கேது காயத்ரி தரேன். அரச மரத்தடி விநாயகரையும் கேது பகவானையும் வழிபட்டு பலனடையுங்கள் நண்பர்களே. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.